அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், மகர வீட்டுல 3 கிரகங்கள் இணைந்திருக்காங்க. செவ்வாய், சுக்கிரன், புதன். கும்ப வீட்டுல சூரியனும் சனி பகவானும் இணைந்திருக்காங்க. மீன வீட்டில் ராகு பகவானும் இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளில் சந்திரன், மனோகாரகனான சந்திரன் மீன வீட்டிலையும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இந்த மாதத்துல 2 கிரக பெயர்ச்சி நடக்க இருக்கு. வரக்கூடிய மாசி மாதம் 8ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 20ஆம் தேதி அன்னைக்கு புதன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். அடுத்து மாசி 24ஆம் தேதி, மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். மாசி 24ஆம் தேதி, அதாவது மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்துல உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார், மறைஞ்சு இருக்கார். அப்போ உங்க ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறது ஆயுள் பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனாலுமே ஆரோக்கிய குறைபாடுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மறைந்த புதன் நிறைந்த அறிவை கொடுப்பார். புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும். மறைப்பொருட்களை உங்களுக்கு உணர்த்தக்கூடிய தன்மையை உண்டாக்கும். ஆனா செவ்வாயோட சேர்க்கை பெற்றிருக்கார் அந்த புதன். செவ்வாய் உங்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானாதிபதி, 6ஆம் இடத்த அதிபதி, எதிர்ப்பு பகையை உண்டாக்கக்கூடிய ஸ்தானம் அது. அப்போ செவ்வாயோட புதன் சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால கோபம், ஆக்ரோஷம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். சில சமயங்கள்ல ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். எதிர்மறை எண்ணம் உங்க மனசுல தோன்றி மறையக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஆனா இந்த மாசி மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் தான் இது மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். அதாவது 20/2/2024 பிப்ரவரி 20ஆம் தேதி அன்னைக்கு உங்க ராசிநாதன் பாக்கியஸ்தானமான 9ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார். அது சனியனுடைய வீட்டுல போய் உட்கார போறார். இது நட்பு வீடு தான். புதன் சூரியனோடையும் சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோட அமையக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் விலகக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். மாசி 8ஆம் தேதிக்கு அப்புறமா இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். எதை செய்யணும்னு நினைச்சீங்களோ அதை செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஆன்மீக நாட்டம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். நீண்ட தூர பயணங்கள் செல்வதற்கான விருப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய, வெளி மாநிலம் செல்லக்கூடிய, வெளியூர் செல்லக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, பூஜை புனஸ்காரங்கள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் கொடுக்கும். நிறைய பாக்கியங்கள் தேடி வரும். குருமார்களுடைய ஆசை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சகல விதத்திலையும் நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். சுருக்கமா சொல்லணும்னா தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். அடுத்து 10ஆம் இடம் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். தனக்கு 2ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். இதனால தொழில லாபம் கிடைக்கும். நண்பர்களின் உதவிகள் தொழில நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். 10ஆம் இடத்துல 10ல ஒரு பாவியாவது இருக்கணுங்கிற வகையில 10ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கும் காரணத்தினால தொழில் வகையில நிறைய அனுகூலங்கள் உண்டாகும். இதுவரைக்கும் உங்களுக்கு நிரந்தர ஒரு வேலை இல்லை, நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை அமையலைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி எடுத்தா நிச்சயமா மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி உங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை, வருமான உயர்வு அதிகரிக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் வகையில எந்த மாற்றம் வந்தாலும் சரி, அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமாக தான் இருக்கும். வரக்கூடிய மாற்றத்தை அப்படியே ஏற்றுக்கோங்க. நற்பலன்கள் அதனால உங்களுக்கு நிறைய கிடைக்கும். வேலையில அழுத்தம், ப்ரெஷர் இருந்தது, மேலதிகாரிகளோட அனுகூலங்கள் இல்லை, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, சக பணியாளர்களும் புரிஞ்சுக்கல, அவங்களாலையும் சில தொந்தரவுகள் இருக்குங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு நிறைய புதிய ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க இந்த காலகட்டத்தில். சிலருக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். நினைத்த இடத்துக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல சிறப்பாக இருக்கு. இதுவரைக்கும் தொழிலில் ஒரு நஷ்டமான நிலை இருந்தது, நஷ்டமாவே இருக்கு, போட்ட முதலீட்டை கூட எடுக்க முடியாம கஷ்டப்படுறீங்க, லாபம் கிடைக்கலன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அதே மாதிரி போட்ட முதலீட்டை தாண்டி லாபம்ங்கிறது அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்க அறிவை வச்சு புத்திசாலித்தனத்தினால தொழில் வகையில நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும். எந்த இடத்துல நம்ம விட்டோம், எதனால நமக்கு லாஸ் ஆச்சு, அதையெல்லாம் கண்டறிந்து அதுல சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு நிச்சயம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பா உண்டு. லாபஸ்தானத்துல இருக்கும் குரு பகவான் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால உங்க முயற்சிகள் அத்தனையிலும் வெற்றி கிடைக்கும். மூன்றாம் பாவகாதிபதியான சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து மூன்றாம் பாவகத்தையே பார்க்கிறார். இதனால உங்க முயற்சிகளில் நல்ல வெற்றி கிடைக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் செய்யறதுக்கு நீங்க யோசிச்சுட்டே இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல எதையும் பார்த்துக்கலாம், எதையும் செஞ்சுக்கலாம், எதுவா இருந்தாலும் நம்மளால முடியும் அப்படின்னு தைரிய வீரியத்தோட ஒரு தெம்போட எதையும் எடுத்து செஞ்சு அதுல வெற்றி காணக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயம் உண்டு. பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சகோதர சகோதரிகள் மூலமா நிறைய மேன்மைகள் உண்டாகும். குறிப்பா இளைய சகோதர வகையில நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். இசை, பாட்டு, எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். அரசு துறையில என்ட்ரி ஆகணும், அரசு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் உங்க எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். தகவல் தொடர்பு துறை மூலமா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். நான்காம் இடம் சுகஸ்தானத்துல கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். இதனால தாய்க்கு சிறு சிறு உடல்நல தொந்தரவுகள் உண்டாக வாய்ப்பு இருந்தாலுமே அது புதனுடைய வீடு, புத்திக்காரகன் புதனுடைய வீட்டுல ஞானக்காரகனான கேது பகவான் உட்கார்ந்திருக்கும் காரணத்தினால பெரிய தொந்தரவு எதுவும் இருக்காது. இருந்தாலும் தாய் மற்றும் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஐந்தாம் இடம். குரு பகவானுடைய பார்வை அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மீது பதியுது. இதனால குடும்பம் சார்ந்த விஷயத்துல, பாக பிரிவினை சார்ந்த விஷயத்துல வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். உங்க பேச்சுவார்த்தை மூலமா பிரச்சனைகளை பேசி சரி செய்து அது மூலமா அனுகூலங்கள் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்திலையும் நிறைய அனுகூலங்கள் உண்டாகும். ஏன்னா ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம். அந்த குழந்தை ஸ்தானத்தை குழந்தை காரகனான குரு பகவான் பார்க்கிறார். இதனால குழந்தை பாக்கியம் இல்லை, தடங்களா இருக்கு, இல்லை ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க, குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயத்துல நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கலன்னு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் குழந்தை பாக்கியம் சாதகமாகும். திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் ஈடேறக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். கலத்தர ஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார்.
குரு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து கலத்திரஸ்தானத்தை தன்னுடைய பாக்கிய பார்வையா கலத்திரஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகும். திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும், தடைகள் அகலும். சனியும் சூரியனும் இணைந்து பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால தந்தையுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி தந்தையோட உங்களுக்கு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். தந்தையோடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால, ராகு பகவான் வெளிநாட்டு காரகன்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். அல்லது சொந்த ஊர்லயே இருக்கீங்கன்னா கூட வெளிநாட்டு கம்பெனில வேலை செய்யக்கூடிய அமைப்பு நிச்சயம் கொடுக்கும் இந்த காலகட்டத்துல. இந்த மாத பிற்பகுதியில நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். அரசு மற்றும் அரசு ரீதியில நீங்க எடுக்கும் முயற்சியில வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு வெற்றி காணக்கூடிய அமைப்பு, முன்னேற்றங்கள் காணக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பு பலன்களுக்கான நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா, ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதுனாலையும் விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனாலையும் நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். அதே மாதிரி சிவாலய வழிபாடு செய்யறதுனாலையும் நீர்நிலையில இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யறதுனாலையும் முன்னேற்றங்கள் அதிகம் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.